Vada Chennai நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டோரியாவே உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்டோரி, நிறைய லேயர்ஸ் இருக்கு, பீரியடே வந்து பெருசு. இங்க இருந்து ஆரம்பிச்சு ஒரு பெரிய பீரியடு, நிறைய கேரக்டர்ஸ்னு ஒன்று இருந்தது.
ம்.
நான் இதை கணிக்கிற வரைக்கும் இது வந்து ஒரு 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 தனிப்பட்ட ஒரு மனிதனோட லைஃப்ல நடக்கக்கூடிய ஒரு ஒரு பர்டிகுலர் ஏரியா நடக்கக்கூடிய கதை. அவர் அவரை பத்தின ஒரு கதையை கொஞ்சம் கதையாக அந்த கதை டிராவல் பண்ணக்கூடிய ஏரியாவாக கொஞ்சம் சின்ன ஏரியாவா இருக்கும்.
ம். ம்.
அதனால அதுக்குள்ள ஒரு இன்டென்ஷன் அதிகமாக சான்சஸ் இருக்கு. கொஞ்சம் மாஸ் வேல்யூ அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க கேட்கிற வன்முறை காட்சிகளும் அப்படிதான் யோசிக்கணும். ஏன்னா ஒரு சரசரன்னு எடுத்து முடிக்கக்கூடிய படம், நல்ல தேட்டர் மூமெண்ட்ஸ், நல்ல மாஸ் வேல்யூஸ் இருக்கக்கூடிய பயங்கர ஒரு ஒரு வைபா இருக்கக்கூடிய ஒரு படமா இருக்கும்னு நினைக்கிறேன். அட் the same time வெற்றிமாறனோட கிளாஸும் எந்த வகையில குறையாம பார்த்துப்பாரு அவர். அவரோட தனித்துவம்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாஸ் படத்தை அவர் எடுத்துட முடியாது.
ம். ம்.
ஒரு அசுரன் டைப்ல ஒரு படம், ஆனா vada chennai வேர்ல்டுக்குள்ள நடந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு படமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எதிர்ப்பு.
இன்னொன்னு அந்த கம்பாரிசன் வேணாம்னு நினைக்கிறேன். அந்த கம்பாரிசன் அதை பீட் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு கம்பாரிசன் வேணாம்னு நினைக்கிறேன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.